ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து இது எல்லாம் வந்து நீங்கள் வந்து ஒரு விஷயத்தில் வந்து சொல்லணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. சொன்னால் அதெல்லாம் நாங்கள் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகளுங்கிறது இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிற விஷயங்களில் எங்களுக்கு விருப்பங்கிறது கிடையாது, அதெல்லாம் நம்ம வந்து ஓவர் கம் பண்ணி தான் வந்து போகணுமே தவிர எங்களுக்கு அதுக்கான இதுங்கிறது வேணும் அப்படின்னு மட்டும் சொல்லிக்கிட்டு இருந்தானா போதும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், உங்களுக்கு அதில் விஷயங்களில் ஓவர் கம் பண்ணுறதுக்கான இதுங்கிறது நம்மளுக்கு வேணாத விஷயங்களை நம்ம வேண்டான்னு எடுத்துகிட்டு போயிட்டுருக்க வேண்டியதுதான் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் சரியான விஷயங்கள் தான், நம்மளுக்கு ஒரு பார்க்கக்கூடிய விஷயங்கள் தான், நம்மளுக்கு அதெல்லாம் வந்து புரியும், புரியாமல் இருக்காது அப்படின்னோடனே, சரி ஓகே நாங்கள் அதெல்லாம் வந்து சரி பண்ணிக்கிறோம், சரி பண்ணாமல் இல்லை, இந்த விஷயத்தில் இதெல்லாம் வந்து சரியான விஷயங்களை நம்ம வந்து எந்த இதுக்குமே வந்து மாற்றணும் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. உங்களுக்கு எதனால் வந்து இந்த விஷயங்கள் வந்து சரி வரணும் அப்படிங்கிறதுல நாங்கள் தான் வந்து கவனமாக இருக்கணுமே தவிர உங்களுக்கு அதுலெல்லாம் வந்து சரி வரணும் அப்படின்ட்டு நீங்கள் தான் சொல்லிக்கணும் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. சரி ஓகே, நம்மளுக்கு அதுலெல்லாம் வந்து எல்லா விஷயத்துலையும் நாங்கள் தான் சொல்லணுங்கிறது நீங்கள் எதிர்பார்க்குறதுங்கிறது கரெக்டு தான். நம்மளுக்கு அதுக்கு மேலே யாருக்கிட்டேயும் நம்ம வந்து இதுக்கு அடுத்தது நம்மளுக்கு எல்லாமே வந்து சரியாக செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொன்னோன்னே சரி ஓகே அப்படின்லாம் சொல்லி சொல்லியாச்சு. ஆனால் நாங்கள் உங்களுக்கான விருப்பத்தை நீங்கள் வந்து இது பண்ணிக்கோங்க செஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னே, சரி பார்த்துக்குறோம் பண்ணிக்கிறோம், நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான விஷயங்களில் நீங்கள் வந்து ஒரு சில விஷயத்த அவங்கக்கிட்ட வந்து ஒரு குறைஞ்ச மனப்பான்மையோடு இது பண்ணிக்கோங்க, நாங்கள் அதுக்கப்புறம் என்ன வேணுமோ அதை நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் நீங்கள் பார்த்துக்கிறீங்கன்னு சொல்கிறீங்க, எங்களுக்கு எல்லாம் புரியுது, புரியாமல் கிடையாது, இதுக்கு மேலே உங்களோட இஷ்டம்தான், நான் அதுக்கு மேலே உங்களுக்கு எதுலேயும் வந்து நான் சொல்கிறதுக்கான அவசியங்கிறது இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் நாங்கள் சொல்லிட்டோம், இதுக்கு அடுத்தது நீங்கள் தான் வந்து எல்லாத்தையும் பார்த்துக்கணும் பண்ணிக்கணும், அதுக்கு மேலே எங்களுக்கு ஒன்றும் நாங்கள் சொல்கிற மாதிரி இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிற மாதிரியான விஷயங்களை நாங்களுமே வந்து யோசிக்காமல் வந்து இது பண்ணுறதுக்கான இது கிடையாது. ஏன்னா உங்களுக்கு யோசிக்கிறதுங்கிறது நீங்கள் ப பண்ணுற விஷயங்களை பொறுத்து தான் இருக்குது, அதுக்கு மேலே நம்ம யாரையும் வந்து குறை சொல்கிறதுக்கான அர்த்தங்கிறது கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் சொல்லிக்காதீங்க பண்ணிக்காதீங்க, இதுக்கு மேலே வந்து இந்த இதில் வந்து அதெல்லாம் நம்ம பாதிக்காத அளவுக்கு நம்ம வந்து எடுத்துக்கிட்டு போயிட்டுருக்க வேண்டியதுதான் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் கரெக்டு தான்ப்பா, நம்மளுக்கு உங்களுக்கு இதுக்கான விஷயங்களுங்கிறது நீங்கள் இது சொல்கிறத பொறுத்து தான் இருக்குது, நம்மளுக்கு அதுக்கு மேலே வந்து ஒன்றும் செய்கிற மாதிரியான இதுங்கிறது கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம், முடிஞ்ச அளவுக்கு எங்களால் என்ன செய்ய முடியுதோ அதை பார்த்துக்கிட்டு இது பண்ணிக்கிறோம் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கிறத பார்த்துக்கங்க, எங்களுக்கு இதெல்லாம் வந்து சரியில்லாத விஷயங்கள், நாங்கள் அதை தான் நாங்கள் வந்து சரி பண்ணணும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் நினைக்கிறதெல்லாம் நினச்சிக்கிட்டே இருங்க, நாங்கள் அதுக்கு மேலே வந்து உங்ககிட்ட எதையும் சொல்கிறது மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியாச்சு. ஓகேம்மா, நாங்கள் வந்து எதுக்காக இருந்தாலும் வந்து எங்களுக்கு தேவையான விஷயங்கள்ல நாங்கள் வந்து கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதுல நாங்கள் அவசியமாக இருக்கணும். ஏன்னா அதையெல்லாம் நாங்கள் வந்து கவனம் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு நாங்கள் இருந்தோன்னா அவங்களுக்கு இதனால் வந்து எந்த இதுலேயுமே வந்து ஒரு சில விஷயங்கள்ல ஒரு முடிவெடுக்கிறதுக்கான இதுங்கிறது கிடையாது. முடிவெடுக்கிறது அவங்களும் ஒரு விருப்பத்துக்கு தானே நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான், அவங்கவுங்க விருப்பங்களையும் பொறுத்து தானே வாழ்க்கையில் ஒரு ஒரு விஷயங்கள் வந்து முடிவெடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியாச்சு. சரி ஓகே, நீங்கள் அதனால எல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எதாக இருந்தாலும் நம்ம அடுத்தடுத்த இதில் நம்ம பார்த்துக்கலாம்.